டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ரொம்பவே வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி. நம்ம டிஆர்பி போர்டுலேருந்து இந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கான டென்டேட்டிவ் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம். ஸோ இப்போ தான் வந்து பார்த்தோன்னா நம்ம டிஆர்பி போர்டுலேருந்து இதுக்கான டென்டேட்டிவ் கீ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா மார்க் வந்து எப்படி கவுண்ட் பண்ணுறது தெரியல அப்படின்ற மாதிரி ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ப்ளஸ் ஃபோன் பண்ணி கேட்டதால ஸோ அதுக்கான ஒரு வீடியோவை நான் கொடுத்துட்றேன். நம்ம மார்க் வந்து கவுண்ட் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா உங்களுடைய கொஷின் பேப்பர், ஸோ நீங்கள் எக்ஸாம் எழுதி முடிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுடைய கொஷின் பேப்பரை என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த கொஷின் பேப்பரில் இங்கே என்ன இங்கிலீஷ் எழுத்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க, லெட்டர். ஸோ ஏவா பியா சியா டியா, ஸோ இந்த விஷயத்தையும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அடுத்த விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே போகணும். ஃபர்ஸ்ட் டிஆர்பி வெப்சைட்டுக்குள்ளே போன பிறகு லாகின் பண்ணணும் நம்ம. ஸோ லாகின் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கொஷின் பேப்பர்லேயே உங்களுடைய லாகின் ஐடி வந்து கொடுத்துருப்பீங்க. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்துருக்கணும். அது ஞாபகம் இருந்தால் ஓகே, இல்லையா ஃபர்கெட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அடுத்த ப்ராசஸ் அங்கே டிஆர்பி அந்த வெப்சைட்ல என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா புது பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் உள்ள அந்த வெப்சைட்டுக்குள்ள என்ட்ரான பிறகு லாகின் எல்லாம் பண்ணிட்ட பிறகு என்ன இருக்கும் அப்படின்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டிக்ளரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 லைன் இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தோன்னா ஒரு சின்னதா வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும். அதுல அது அப்படி வந்து டிக் கொடுத்துட்டு அக்செப்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த விண்டோ ஓப்பன் ஆகும். அங்க click here to view A series Tamil question paper அப்படின்னு இருக்கும். அது பச்சை கலர்ல இருக்கும். அதை என்ன பண்ணுங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுடைய கொஷின் பேப்பர் மாதிரியே அதுல வந்து நம்மளுடைய டிஆர்பி வெப்சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஷின் பேப்பர் ஓப்பன் ஆயிருக்கும். இப்போ ஏ கொஷின் பேப்பரா இருக்குதுன்னா பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்க கொடுத்துருக்கிறது டிஆர்பி வெப்சைட்ல கொடுத்துருக்கிறது ஏ கொஷின் தான். உங்களுடைய ஏ கொஷின் அப்படின்னா ஒன்னாவது கொஷின் அங்கே என்ன இருக்கோ அதே தான் இங்கேயே இருக்கும். சப்போஸ் பிஓ சிஓ வேற எதனா கொஷின் இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கன்னா அந்த ஏவுல இருக்கிற நம்ம டிஆர்பி வெப்சைட்ல கொடுத்துருக்கிற கொஷினுக்கு உங்களுடைய கொஷின்ல எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா பார்த்துட்டு ஒன் பை ஒன்னா ஒரு ஒரு கொஷின்ஸுக்கும் நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஆன்சர்ஸ் பார்த்து ஒரு பென்சிலோ இல்லை பென்னோ இல்லை உங்களுக்கு எது பிடிக்குதோ அதில் என்ன பண்ணுங்கன்னா டிக் பண்ணிக்கிட்டே வந்துருங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்க டிக் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா என்னென்ன கொஷின் நீங்க ரைட்டா எழுதியிருந்தீங்களோ, இதுக்கு முன்னாடி ஞாபகம் இருந்ததுனாலோ இல்லை எங்கன்னா மார்க் பண்ணி வச்சிருந்ததுனாலோ நீங்க கரெக்டா ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடலாம். எத்தனை கொஷின் ரைட்டா இருக்கு, நம்மளுக்கு எத்தனை மார்க் வருது அப்படின்றத, தமிழ்ல எவ்வளவு மார்க் எடுத்திருக்கீங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி, அதுல வந்து உங்களுக்கு மார்க் வந்து எவ்வளவு ஸ்கோர் ஆகுதுன்னு பாருங்க. அதை ஸ்கோர் பார்க்கறதுக்கு ஃபர்ஸ்ட் 20 கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் அலர்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் ஃபர்ஸ்ட் 20 கொஷினில் எத்தனை எத்தனை கொஷின் ரைட் ஆகிருக்கீங்களோ அதுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு மார்க்கு கவுண்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக இருக்கிற 10 கொஷினுக்கு மட்டும் ஒரு மார்க்காக கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு 20 மார்க் வந்துடுச்சுன்னா நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம் ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா மீதி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஆன்சர்ஸ் செக் பண்ணணும். தமிழில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு எழுதிக்கோங்க. இங்கிலீஷில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க, மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸுன்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் மார்க் போட்டு லாஸ்ட்டாக என்ன பண்ணுங்கன்னா டோட்டலை போட்டு இந்த வீடியோக்கு கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட்ல போட்டுருங்க. ஸோ அப்போ தான் நம்ம வந்து யார் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கிறாங்க ஒரு கட் ஆஃப் டீட்டெயில்ஸும் நம்ம வந்து பார்க்கறதுக்கும் அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து நம்மளுடைய மார்க்கை வந்து பார்த்தோன்னா செக் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ். அதுக்கு அடுத்தது இன்னும் ரெண்டு விஷயம் வந்து நம்ம சொல்லணும். என்னன்னா ஸ்டார் மார்க்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஆக்சுவலாக ஒரு சில கொஷின்ஸுக்கு டிஆர்பி என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா இது வந்து ஏதோ ஏதோ ஒரு விஷயத்துல தப்பா இருக்கு கொஷின் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஸ்டாருன்னு போட்டிருப்பாங்க. அதுல டிக்கே போட்டிருக்க மாட்டாங்க ஒரு சில கொஷின்ஸ்ல. அதுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் பார்த்த வரைக்கும் 7வது கொஷின்ல ஸ்டார் போட்டிருந்தாங்க, 33வது கொஷின், 90வது கொஷின், அப்புறம் 105, 174, இந்த மாதிரி ஒரு சில கொஷின்ல என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஸ்டார் போட்டிருக்காங்க. ஸோ ஸ்டார் வந்து என்ன இருக்கும்னா எல்லாருக்குமே ஈக்குவலா மார்க்கு அலாட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மார்க் வந்து எல்லாருக்குமே ஈக்குவலா வந்துடும். ஒன்று அந்த மார்க் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க, இல்லைன்னா அந்த டிராஃப்ட் கொஷினாக மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் கொஷின் உங்க எல்லாருக்குமே மார்க் வந்து அலாட்மெண்ட் தான் ஆயிடும். ஸோ அது வந்து கவலைப்பட வேண்டாம். அதுக்கு அடுத்தது கிரேஸ் மார்க்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த கிரேஸ் மார்க் வந்து எப்படின்னா நீங்க 2013 பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் மார்க்குன்னு சொல்லிட்டு வரும். இதே நீங்க 2017 இல்லை 19, ஸோ இது நம்ம டிஆர்பியோட நம்ம நோட்டிஃபிகேஷன் SGT notification பார்த்தீங்கன்னா அதில் போட்டிருப்பாங்க எந்த வருஷத்துல நீங்க வந்து பாஸ் பண்ணியிருந்தா என்னென்ன மார்க் வந்து கிரேஸ் மார்க் அப்படின்றத டீட்டெயில்டாக கொடுத்துருப்பாங்க. அந்த கிரேஸ் மார்க் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய இந்த கொஷின் பேப்பர்லாம் ஆட் பண்ணாது. இது நம்மளுக்கு ஃபைனலாக கீ ஆன்சர்லாம் விட்ட பிறகு ஒரு ரிசல்ட்டுன்னு ஒன்று விடுவாங்க நம்ம டிஆர்பி வெப்சைட்ல இருந்து. ஸோ அப்போ ரிசல்ட் வரும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய மார்க் நீங்க இப்போ செக் பண்ற மார்க்கோட சேர்த்து அடிஷ்னலா உங்களுக்கு வந்து எந்த இயர்ல பாஸ் பண்ணியிருந்தீங்களோ 5 மார்க் வரணுமா, இல்லை 2 மார்க்கா, 3 மார்க்கா, 1 மார்க்கா, இல்லை அரை மார்க்கா. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அந்த லாஸ்டாக தான் நம்மளுக்கு வந்து அது லாஸ்ட்டாக அந்த டிஆர்பியோட ரிசல்ட்டில் வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து ஆட் ஆகி வந்துடும். ஸோ அது வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஸோ இவ்வளோ தான் இப்போதைக்கு இருக்கிற I think most of டவுட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் வேற என்னென்ன டவுட் இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்ல போடுங்க. ஸோ மோஸ்ட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட் ஆஃப் கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அந்த கட் ஆஃப் பற்றி நம்ம லேட்டராக வந்து பார்க்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் அப்படின்றது நம்ம இப்போவே ஜட்ஜ் பண்ண முடியாது, இவ்வளோ மார்க் அவ்வளோ மார்க்குன்ட்டு. அதுக்கு எல்லாருடைய மார்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு தெரிஞ்சாதான் ஸோ நம்ம அடுத்தடுத்து நம்ம வந்து அந்த கட் ஆஃப் டீட்டெயிலாக பார்க்க முடியும். ஸோ உங்களுடைய மார்க் என்ன அப்படின்றதையும் நீங்கள் என்ன கம்யூனிட்டியில் வரீங்க அப்படின்றதையும் ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் போட்டு வாங்க. ஸோ விமனா இல்லை ஜென்னா, ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தெளிவாக போடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல், நான் இந்த கேட்டகரி எம்பிசி இல்லை பிசி எஸ்சி, இது என்னுடைய மார்க் இது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அதை நம்ம வந்து பார்த்துட்டு ஸோ ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம செக் பண்ண முடியும். Thank you.